ஸ்டாலினுடைய ஆட்சி. அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடகாவிலே தான் கோலாறு தங்கச் சுரங்கம் இருக்கிறது. அந்த மாநிலத்திலே கூட பெண்களுக்கு இலவசமாக தாலிக்கு தங்கம் வழங்கப்பட்டதில்லை. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களின் கழுத்திலே தாலி மட்டுமல்ல தங்கமும் சேர்ந்து ஜொலிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு அந்த திட்டம் அறவே ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஒரு குடும்ப பெண் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்கிறார் என்று சொன்னால் அவர் என்ன நினைப்பார்? தன்னுடைய மகளுக்கு மாண்புமிகு அம்மாவுடைய அரசு தாலிக்கு தங்கம் வழங்கவிருக்கிறது, எனவே அதை பற்றிய கவலை நமக்கு வேண்டியதில்லை, மற்ற ஏற்பாடுகளை கவனிப்போம் என்று தானே எண்ணியிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த திட்டம் அறவே ரத்து செய்யப்பட்டு விட்டது. பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அம்மா அவர்கள் ஸ்கூட்டி வழங்கினார்கள். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து அந்த திட்டத்தை செயல்படுத்தினார்கள். இன்றைக்கு அந்த திட்டமும் அறவே நீக்கப்பட்டு விட்டது. அம்மா அவர்கள் கிரைண்டர் மிக்சி ஃபேன் தந்தார்கள். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்களுடைய மேம்பாட்டிற்காக கறவை மாடுகள் திட்டத்தை கொண்டு வந்தார்கள், ஆடுகள் திட்டத்தை கொண்டு வந்தார்கள், கோழிகளை வழங்கினார்கள். இன்றைக்கு எந்த திட்டமும் தமிழகத்திலே இன்றைக்கு அமுலில் இல்லை. எனவே தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி. ஒரு கிலோ பூண்டின் விலை 500 ரூபாய் விலையையாவது விட்டு வைப்பார்கள் என்று மது பிரியர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது 4 தினங்களுக்கு முன்பு அறிவிப்பு வந்துவிட்டது, மது பாட்டிலுக்கு 20 ரூபாய், அதையும் உயர்த்தி விட்டார்கள். தேர்தலுக்கு முன்பு என்ன சொன்னீர்கள்? இதே ஸ்டாலினுடைய சகோதரி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து மதுவினை ஒழிப்பதாகத்தான் இருக்கும் என்று சொன்னார். ஆனால் 3 ஆண்டு காலம் ஆகிறதே, ஒழித்தார்களா? மதுரையிலே பெண்களுக்கு தனி பார் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய ரக பீர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. புது வகை மது இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. விலைவாசியும் 20 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
இப்படி தேர்தலுக்கு முன்பு ஒன்று சொல்வது, தேர்தலுக்கு பிறகு ஒன்று சொல்வது தான் திமுகவின் ஆட்சி. பெரியவர்களை, எவ்வளவு அக்கிரமமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பு பேசிய சகோதரி நிர்மலா அவர்கள் சொன்னார்களே, இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செய்த, அவருடைய குடும்பம் செய்த அக்கிரமங்களை, அநியாயங்களை, கொடுமைகளை எடுத்து சொன்னார்களே, அவர் மட்டுமா? இல்லை. அருகிலே இருக்கக்கூடிய தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் கடந்த வருடம் மறைமலை நகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில போய் கலாட்டா பண்றார். கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய செயலாளர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளரை வெட்டி கொள்கிறார். இந்த மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கொடி தாமோதரன் என்பவர் தன்னிடத்திலே வேலை பார்த்த டிரைவரையே கொன்று இன்றைக்கு புழல் சிறையிலே இருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் எப்படி இப்படிப்பட்ட தைரியம் வருகிறது? இருக்கக்கூடிய கட்சி தன்னை பாதுகாக்கும் என்கின்ற தைரியம் இல்லாமல் எப்படி இத்தகைய கொடும் செயல்களில் அவர்கள் ஈடுபட முடியும்? சென்னையிலே ஒரு பொதுக்கூட்டம், கனிமொழி அந்த கூட்டத்திலே பேசுகிறார். பாதுகாப்புக்கு நின்ற பெண் காவலர்களிடத்தில் 2 திமுகவினர் வம்புக்கு இழுக்கிறார்கள். இவர்களுடைய வெறி செயல் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பினை வழங்கக்கூடியவர்களுக்கே இந்த ஆட்சியிலே பாதுகாப்பு இல்லை பெரியவர்களே. ஆனால் இதனை பற்றியெல்லாம் நமது முதலமைச்சருக்கு கவலை இல்லை. முதலமைச்சரை பார்த்திருக்கீங்களே நீங்க? அவர் இன்றைக்கு ஸ்பெயினிலிருந்து நேற்றைய தினம்தான் இங்கே வந்தார். எதுக்கு போனாரு? அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களிடமிருந்து முதலீட்டுகளை ஈர்ப்பதற்காக சென்றாராம். ஒரு மாத காலத்துக்கு முன்பு தான் கோடிக்கணக்கிலே செலவு செய்யப்பட்டு பல்வேறு நாடுகளிலிருந்து தொழில் அதிபர்களை எல்லாம் அழைத்து, அதிபர்களை அழைத்தீர்களே, கேட்கவில்லை. இந்த சந்தேகம் எல்லோருக்கும் எழுமா எழாதா? இதனால் தான் பல்வேறு பத்திரிகைகள் எழுதுகின்றன, முதலீடினை ஈர்ப்பதற்காக சென்றீர்களா, இல்லை முதலீடு செய்வதற்காக சென்றீர்களா என்கின்ற ஐயம் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கிறது என்று பல்வேறு பத்திரிகைகளே இந்த செய்திகள் வந்திருக்கு.
இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி ஒரு நாடக ஆட்சி. இன்றைக்கு அமைச்சராக இருந்தவர், அமைச்சராக இருக்கிறவர் புழல் சிறையிலே கைதியாக இருக்கிறார். அவருக்கு 10 மாதமாக அமைச்சருக்குரிய சம்பளம் வழங்கப்படுகிறது. நான் கேட்கிறேன், யார் வீட்டு பணம்? நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டது போல நாகரிகம் இல்லாமல் எவன் அப்பா வீட்டு பணம்னு கேட்க மாட்டேன். யார் வீட்டு பணம்? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மக்களுடைய வரி பணம் எப்படியெல்லாம் வீணடிக்கப்படுகிறது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தகையவர்கள் அலங்கரித்த அந்த முதலமைச்சர் பதவி? கர்ம வீரர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, எட்டாம் வள்ளலாக தான் சம்பாதித்த அத்தனை பொருட்களையும் இந்த நாட்டு மக்களுக்காக வழங்கிவிட்டு சென்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அலங்கரித்த பதவி. அற்புதமான திட்டங்களை இந்த தமிழகத்திலே அரங்கேற்றிய மாண்புமிகு அம்மா அவர்கள் அலங்கரித்த பதவி. விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஆளுமை மிக்க தலைவராக இன்றைக்கு நான் அந்த பதவிக்கு இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அவப்பெயரினை ஈட்டி தந்திருக்கிறார்கள் பெரியோர்களை. இன்றைக்கு இந்த 2.5 ஆண்டு கால ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரிவு மக்களையும் விட்டு வைக்கவில்லை. இன்றைக்கு அதிகமாக தமிழகத்திலே உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் எது என்று சொன்னால், மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் தான் இந்த நாட்டின் முதலமைச்சர் என்ற வார்த்தைகள் தான் நாட்டு மக்களால் அதிகமாக உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 4 ஆண்டு காலம் நல்லாட்சி தந்தவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். மிகப்பெரிய மாவட்டமாக இருந்த இந்த மாவட்டத்தை இரண்டாக பிரித்து செங்கற்பட்டு என்கின்ற புதிய மாவட்டத்தை உருவாக்கி தந்த பெருமைக்குரியவர். அவர் பல அற்புதங்களை இந்த 4 ஆண்டு காலத்திலே நிகழ்த்தியவர். மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டில் முதலமைச்சராக பொறுப்பேற்றால் தான் இன்று இருக்கக்கூடிய மண்டி கிடக்கக்கூடிய அவலங்கள், இருள், அட்டூழியங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் என்பதனை நினைவிலே கொண்டு இன்றைக்கு உங்களால் 4.5 ஆண்டு காலத்துக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட TR Balu அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று இந்த தொகுதிக்கு எந்த நன்மையையும் செய்யவில்லை.
மீண்டும் அவர் உங்களிடத்திலே வாக்குகளை கேட்க வருகிறார். அவர்களிடத்திலே நீங்கள் சொல்ல வேண்டும், ஆட்சிக்கு வந்தவுடன் 1000 ரூபாய் தருவேன் என்று சொன்னீர்களே, 30 மாதத்துக்கு பிறகுதானே வழங்கி இருக்கிறீர்கள். அந்த 30 மாதத்திற்கான உரிமை தொகை 30,000 ரூபாயை எங்களிடத்தில் வைத்து விட்டுத்தான் நீங்கள் ஓட்டு கேட்க வர வேண்டும் என்று சொல்ல வேண்டும். ஏன் என்று சொன்னால் திமுகவினருக்கு வாடிக்கையாகிவிட்டது. தேர்தலுக்கு முன்பு பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வழங்கிவிட்டு தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு மக்கள் மறந்து விடுவார்கள் என்ற நினைப்பிலே இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். 2006ஆம் ஆண்டு கருணாநிதி 2 ஏக்கர் நிலம் வழங்குவதாக சொன்னார், வழங்கவில்லை. இன்றைக்கு அவருடைய மகன் ஸ்டாலின் 520 வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து விட்டு எதனையும் நிறைவேற்றாத ஒரு பொம்மை முதலமைச்சராக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார் பெரியவர்களே. எனவே வரவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை அடையாளம் காட்டுகிறார்களோ அவர்களுக்கு உங்களுடைய பேராதரவினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற என்னுடைய பாசத்துக்குரிய அருமை தம்பி ஆற்றல் மிகுந்த பகுதி கழகத்தின் செயலாளர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பகுதி கழக நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக செயலாளர்களுக்கும் இருக்கக்கூடிய ஏனைய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான பாராட்டுதலை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.